நம்பி ஒன்றிய சவுச்சட்ட. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் மரக்கான் சங்கு முத்துராமலிங்கம் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SNK குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்காம மூக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
என்னடா புது மாப்பிள்ள தாடி கீடிமா வர? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டம்
என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
சங்கு முத்துராமலிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி நானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
நைனார்மறைகான் சங்கு முத்து ராமலிங்கம் அவரது காளை
ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த அண்ணே மாடு எந்திரிக்கட்டும்னே.
அண்ணே மாடு எந்திரிக்கட்டும்னே. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து
உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரி ஆணைக்கு இணங்க
சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நைனார்மறைகான் சங்கு முத்து ராமலிங்கம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம். தம்பி 6-8 என்ன சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுர சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
திருப்புலாணி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல்
9 வீரர்களா?
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
ரோட்ல நிறுத்தக்கூடிய இருசக்கர வாகனம் சிகப்பு பணியை கொஞ்சம் வண்டி எடுத்துருங்க. சாலையோரத்தில் எக்காரத்தை கொண்டும் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு பார்க்க வேண்டாம், உள்ள வந்துருங்க. 2.5 ஏக்கர்ல இடம் கிடக்கு, அதுல நிப்பாட்டிக்கிறங்க. சாலையில நிப்பாட்டாதீங்க தயவு செய்து. பைக்குகளை சாலையோரத்தில் நிப்பாட்டி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை காண வேண்டாம். நேரடியாக உள்ள வந்து நிப்பாட்டுங்க. ஒரு 1.5 ஏக்கர்ல நிப்பாட்டலாம் பைக்கை. கிழக்கு பகுதியில் நிப்பாட்டலாம். உள்ள வந்து நிப்பாட்டி பார்த்துட்டு போங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுர சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணிகள் சார்பாக முப்பெரும் விழா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது நிறைவு விழா மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி மிக சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நைனார்மறைகான் சங்குமுத்துராமலிங்கம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
திருப்புலாணி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ,
சீட்டி அடியுங்கள்,
அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய ரெகுநாதபுரம் கிளையைச் சேர்ந்த பாக முகவர் கமிட்டியைச் சேர்ந்த அண்ணன் ஞானசேகரன் அவர்களை திருப்புலாணி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
செட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அனைதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சித்தாகுறிச்சி ஐயனார் துணையோடு JASK Adhirasu Jagan காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ். அண்ணே, அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள்,
விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ரகுநாதபுரத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர் அண்ணன் ரஞ்சித் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் ரெகுநாதபுரம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலவலசை கிளையை சார்ந்த அண்ணன் திலீப் குமார் அவர்களையும் கிழக்கு ஒன்றிய இளைஞரணியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
அல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டிடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மூக்காம மல்லை தந்திட
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க திருப்புல்லாணி மண்ணுதான் எங்க ஊரு. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்து இருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தயவு கூர்ந்து இந்த பெண்கள் பக்கம் நிற்கக்கூடிய ஆண்கள் தயவு செய்து அங்கிட்டு போயிருங்க. காவல்துறையை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து அதை கலைச்சு விடுங்க.
விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பிபிஎம் ட்ரேடர்ஸ் உடைய உரிமையாளர் தொழிலதிபர் அண்ணன் பிபிஎம் மூர்த்தி அவர்களை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
திருப்புலாணி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றதா,
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடிதுடிக்கின்ற வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
ஹலோ.
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாடக்கொட்டான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணியை சார்ந்த தம்பி கார்த்தீஸ்வரன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா,
9 வீரர்களா?
ஹலோ.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் மரக்கான் சங்கு முத்துராமலிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SNK குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு சங்கு முத்துராமலிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காளையா?
காளையர்களா சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய நயினார் மரக்கான் சங்கு முத்துராமலிங்கம் அவரது காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய